இறந்து போய்விட்டதாக கூறப்பட்ட அண்ணனை மீட்டுத் தரும்படி ஒரு தம்பியாக விமல் கேட்க பெரிய அதிர்ச்சியை அடைந்தான் கிருஷ்ணன். நானும் அப்படித்தான் நினைத்திருந்தேன் சார். ஆனா இப்போதான் எனக்கு சில சந்தேகம் வந்தது. அண்ணனுக்கு தொழில் ரீதியாக விரோதிங்க இருந்திருக்காங்க. அண்ணன் இறந்த பிறகு, அதாவது அப்படி நான் நம்பிய பிறகு ஒரு வாரத்திலேயே வந்து என் அண்ணன் கம்பெனியின் பொறுப்பை நான் ஏற்றேன். ஆனால் அண்ணன் அளவுக்கு எனக்கு இதில் அனுபவம் கிடையாது. அவன் அளவுக்கு எனக்கு திறமையும் கிடையாது. 2 வருஷம் ஆகியிருக்கு அவன் செய்த பாதியை நான் தொட. வெளியே கெத்தா காட்டிக்கொண்டாலும் சிலவற்றை கற்றுக்கொள்ள எனக்கு சில வருடம் பிடிச்சது. அது உண்மையா இல்லையான்னு இந்த ரிப்போர்ட்டர் மேடத்தையே கேட்டுக்கோங்க. நான் என் அண்ணன் வச்சிருந்த மிஷினை மட்டும்தான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். புதுசா எதையும் நான் வாங்கல போன மாதம் வரேன். அது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஆனா போன மாசம் நான் கோவையில சில மிஷின்ஸை டேக் ஓவர் பண்ணினேன். அது இதுவரை இன்னொரு கம்பெனியின் கஸ்டடியில் இருந்தது. இதை டேக் ஓவர் பண்ணும்போதே ஏகப்பட்ட எதிர்ப்பு அந்த ஏரியாவோட லோக்கல் பீப்புளை வச்சு. அப்போ போலீஸ் கேஸ் கூட ஆச்சு. அது சம்பந்தப்பட்ட காப்பி இதுதான். நீங்க வேணா கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அப்போ அந்த ஏரியா பொலிட்டீஷியனை பிடிச்சி எல்லாத்தையும் ஸ்மூத்தா முடிச்சிட்டேன். அது முடிஞ்சு ஒரு 20 நாள் தான் இருக்கும். அதுக்குள்ள எனக்கு ஒரு மிரட்டல் கால் வந்துச்சு. யாரோ என்று நான் அதுல ரொம்ப அக்கறை எடுத்துக்கல. இந்த நம்பர்ல இருந்து தான் கால் வந்துச்சு. என்ன செய்திட போறானுங்கன்னு நான் நினைச்சிட்டேன். ஆனா என்றவன் நிஷாவை பார்த்துவிட்டு தான் போட்டிருந்த ஷர்ட் பட்டனில் இரண்டை கீழே இருந்து கழற்றினான். நிஷா விமலை பார்த்து கொண்டே இருக்க அவன் இடுப்பை சுற்றி கட்டு போடப்பட்டிருந்தது. அதில் ஒரு இடத்தில் இரத்தம், காயத்தில் போடப்பட்டிருந்த மருந்து தெரிய, இது என்ன பேபி? இதை நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. நீ எப்போதான் மாறப்போற? திருந்தவே மாட்டியா என்று கோபத்தில் கேட்டுக்கொண்டே அவன் சட்டை பட்டன் முழுவதுமாக கழற்றினாள். அவள் வேகத்தில் இவனுக்கு வலித்துவிட ஆ என்று அலறினான் விமல். சாரி சாரி என்றவளுக்கு நீர் ஊற்றுமடை திறந்து வர தயாராக இருந்தது. இதுக்காகத்தான் 4 நாள் நீ என்னை பார்க்காம அலைஞ்சியா? என்ன மனுஷன் நீ? நீ எப்போதான் எனக்கு உண்மையா இருப்ப என்று இவள் கோபத்தோடு கேட்க, நீ இருந்தியா? எவ்வளவு ஈஸியா கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிட்ட. காணாத குறையாக அன்னை தெரசாவாக மாறி யாரோ ஒரு பெண்ணை அழைச்சிட்டு வெளிநாட்டுக்கு வேற போயிட்ட. நீ எப்போ என்னை பத்தி நினைச்ச எனக்கு என்ன நடக்குதுன்னு நான் உனக்கு சொல்ல, நீ போன சோகத்துல பீச்சோரமா தனிமையை தேடி போனேன். எவனே தெரியல கத்தியால குத்திட்டான். கொஞ்சம் சுதாகரிச்சதால எந்த ஆபத்தும் இல்லாம வெறும் காயத்தோடு போனது. ஒருத்தன் பின்னாடி குட்டி நாய் போல திரிஞ்சு அவனை உன் பின்னாடி சுத்த வச்சுட்டு வேலை வேலைன்னு போயிட்டாலும் இந்த கண்ணீருக்கு மட்டும் குறைவே இருக்காதே. அதனால்தான் உன்கிட்ட சொல்லல. ஆனா இப்போ வேற வழி தெரியல. சார், இவளை கொஞ்சம் வெளியே அனுப்புங்க, நாம பேசிக்கலாம் என்று விமல் கூற, போக முடியாது என்று அறிவித்துவிட்டு கழற்றிய பட்டனை போட்டுவிட்டு அமைதியாக இருக்க முயன்றாள் நிஷா. ஆனால் பார்வை அவனையே மொய்த்தது. எனக்கு இப்படி நடந்த பிறகுதான் எனக்கு எங்க அண்ணன் சாவில் சந்தேகம் வந்துடுச்சு. அவனுக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு தெரியணும். வெளிநாட்டுக்கு போறதா இருந்தான். அதுக்கு முன்னாடி ஒரு சைட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனவன் கார் எப்படி வெடிச்சுச்சுன்னு தெரியணும். இது விபத்தா இல்ல விபத்து மாதிரி செட்டப் செய்யப்பட்ட கொலையான்னு தெரியணும் என்றான் விமல்.
நிச்சயமா நீங்க சொல்றத பார்த்தா நிச்சயம் உங்க அண்ணன் மரணத்தில ஏதோ மர்மம் இருக்கிறது போலத்தான் எனக்கும் தோணுது. கண்டுபிடிச்சிடலாம். நிஷா மேடம் கவலைப்படாதீங்க. உங்க ஆளை இப்படி செய்தவனை கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சு உங்க முன்னே நிறுத்துறேன் என்று கிருஷ்ணன் நிஷாவுக்கு தைரியம் கூற அவளோ வெறுமனே தலையை மட்டுமே ஆட்டினாள். ஓயாது ஓடிவரும் அவள் வார்த்தைகள் என்னால் மௌன போராட்டம் செய்தது நிஷாவின் மனம் அறிந்து. கிருஷ்ணனுக்கு ஒரு மாதிரி ஆகி போனது அவள் நிலையை பார்த்து. மிஸ்டர் விமல், தைரியமா இருக்க சொல்லுங்க உங்க ஆளை என்று கிருஷ்ணன் கூற, அவ தைரியத்துக்கு என்ன குறை? அதெல்லாம் ரொம்பவே இருக்கு. நான் இப்போ வாயால் சொன்னதையெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்டா எழுதியிருக்கேன், இந்தாங்க என்றவன் அவனிடம் விடை பெற்று கொள்ளும் விதமாக எழுந்து அவனிடம் கையை நீட்டினான். கிருஷ்ணனும் அவனுக்கு கை கொடுக்க அப்பக்கத்தில் அமைதி பதுமையாக இருந்தவளின் முழங்கையை பிடித்து தூக்கி நிறுத்தி இழுத்து கொண்டு வெளியே வந்தான் விமல். காரில் ஏறி அமர்ந்துவிட்டு அவளுக்கு சீட் பெல்ட்டை போட்டு விட்டவன், நிஷா மேடம், நீங்க எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் உங்களை நான் சமாதப்படுத்தப் போவதில்லை. உங்களுக்கு உங்க வேலைதானே முக்கியம். இரண்டாம் தாரமாக வந்தவனுக்கு இதுதான் கதி. 3 நாள் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கேன். நீங்களும் இந்த ஊர்ல தான் இருந்திருக்கீங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை ஒரு நாள் முன்னே நீங்களே முடிவு எடுத்து நிறுத்திட்டு போன உங்களுக்கு என்னையெல்லாம் பார்க்கவோ எங்கிட்ட பேசவோ நேரமே இருக்காது. அப்புறம் எதுக்காக இப்படி கவலைப்படுறீங்க? உயிர் ஒன்றும் போயிடலையே, எல்லாம் நன்மைக்கே. என்னை இப்படி பார்த்ததுனால தான் உங்க ஃபீலிங்ஸும் தத்துரூபமாக இருந்துச்சு. இப்போ நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை பார்த்து அவர் ஸ்டெப் எடுப்பாரோ இல்லையோ, உங்க வருத்தத்தை போக்கவாவது ஸ்டெப் எடுக்கத்தானே போறாரு. எப்படியோ நடக்க வேண்டியது நடந்தா சரி. இப்போ உங்களை எங்கே இறக்கி விடணும் என்று விமல் கேட்டுக்கொண்டே காரை ஸ்டார்ட் செய்ய நிஷா எதுவுமே பேசவில்லை. கார் நேராக நிஷாவின் வீட்டு முன்னே போய் நின்றது. 10 நிமிடமாக நின்றது. ஆனால் அவள் அங்கு இறங்கவே இல்லை. இறங்கு என்றான் விமல் அடங்கிய குரலில். நிஷா அப்போதும் அசையாமல் இருக்க வருத்தப்படுவன்னு தான் சொல்லல, கொஞ்சம் கோபமும் வந்துச்சு, அதுவும் காரணம்தான். இப்போல்லாம் நீ என்னை கண்டுகொள்வதே இல்லை. ரொம்ப ஈஸியா உனக்கு கிடைச்சிட்டேனாதான் நம்ம கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படி நடக்கிற மாதிரி இருந்தா நான் இன்னொரு முறை யோசிக்கணும். என்னால இப்படி இரண்டாம் தரமாக காலமெல்லாம் இருக்க முடியாது. நான் அப்போ சொன்னதுதான், என் மனைவிக்கு நான் உயிரா இருக்கணும், அவ எனக்கு இருப்பது போல என்று விமல் கூற அப்போதும் நிஷாவிடம் பேச்சு இல்லை. இப்போ என்ன செய்யணும்? வீட்டுக்கும் கூட்டிட்டு போக முடியாது, உன் வீட்டுக்கும் வர முடியாது. உன் காலில் விழ என்று விமல் கூற நிஷா அசையாமல் இருந்தாள். பிடிவாதம் என்று பல்லை கடித்தவன் வண்டியை தன் ஆபீஸுக்கு விட்டான். இழுத்து கொண்டு போனது போலத்தான் போனான். அவன் கேபினில் கொண்டு விட்டவன் இப்போ என்ன செய்யணும் என்று கேட்டான். ஹக் பண்ணணும். நான் பண்ண ரெடி, ஆனா உனக்கு வலிச்சிடும் என்று நிஷா கூற, நீ கொடுத்த வலியை விடவா என்றவன் அவன் காயத்தில் படாத வண்ணம் நிஷாவை அணைத்து கொண்டான் விமல். திரும்ப திரும்ப இரண்டாம் தாரம்னு சொல்லாதே பேபி. நான் அப்படியெல்லாம் உன்னை நினைக்கல. நான் உன்னை வேணும்னு அவாய்ட் பண்ணல. கொஞ்சம் வேற வேலையில பிஸியா இருந்ததுனால இப்படி ஆயிடுச்சு. இனி நான் கவனமா இருப்பேன். என் அன்பை நீ சந்தேகப்படாதே. என் வேலையில் நான் கொஞ்சம் அதிக ஆர்வத்துடன் இருப்பது அவ்வளவு பெரிய தப்பா? இத்தனைக்கும் இதெல்லாம் நான் உனக்காகத்தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சந்தியாவையும் உன் அண்ணன் சூர்யாவையும் நல்லபடியாக வாழ வைக்க தான் போராடிட்டே இருக்கேன் என்று நிஷா கூற, சும்மா நடிக்காத, சந்தியா இடத்துல யாரு இருந்திருந்தாலும் நீ என்னை தவிக்க வச்சுட்டு போயிருப்ப என்று விமல் கூற, அவனை விட்டு விலகியவள் அவன் முகத்தை பார்த்தாள். அதில் சிறு பிள்ளையின் கோபம் இருந்தது. சாரி என்றாள் நிஷா முகத்தை தடவி. சாரியா? உன் சாரியை நான் ஏத்துக்கவே மாட்டேன். இன்னைக்கு சாரி சொல்லுவ, இன்னொரு வேலை வந்தா மாறி போயிட்டே இருப்ப என்று விமல் கூற, மாட்டேன். ஆனா நீ இப்படி உன் அன்பை காட்டி என்னை கட்டி போடுவது தப்பு என்று நிஷா கூற, அதை எத்தனை நேரம் வேண்டுமென்றாலும் செய்வேன் என்றான் விமல். எதுக்குமா இப்படியெல்லாம் பண்ற என்று நிஷா அழ தயாராக, தயவு செய்து இந்த ஆயுதத்தை மட்டும் கையில் எடுக்காதே, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ உன் வேலையை பாரு, வா போகலாம் என்று அரைகுறை சமாதானத்துடன் நிஷாவை அழைத்து போனான் விமல். நிஷாவுக்கு உண்மையிலேயே வேலையையும் விமலையும் சரிசமமாக சமாளித்து போவது கஷ்டமாயிருந்தது. யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்று புரியாமல் நின்றாள் நிஷா. ஆரம்பத்தில் இருந்து என்னிருவருக்குமே இதுதான் பிரச்சனை என்று அவளுக்கு தெரியும். ஆனாலும் என்ன செய்வதேன்னு முடிவு தெரியாமல் நின்றாள். மறுநாள் காலை விடியும் முன் விமலின் வீட்டில் இருந்தாள் நிஷா. அவன் வீட்டில் வேலையாட்கள் இரவில் யாரும் தங்குவது கிடையாது. ஆனால் காலையில் எல்லோரும் இருப்பார்கள். அவர்களுக்கு தெரியும் இவர்களின் உறவு திருமணம் வரை வந்து நின்றது என்று. அதனால் இவளை யாரும் என்ன ஏது என்று கேள்வி கேட்கவில்லை. இவள்தான் அவனை தட்டி எழுப்பியதே. குட் மார்னிங் என்று விமல் முன்னே நின்றாள். நிஷா சிரித்துக்கொண்டு, குட் மார்னிங். என்ன இவ்வளவு காலையில, எதுவும் பிரச்சனையா என்றவன் அவனின் போனை எடுத்து பார்த்தான். அவனின் அண்ணன் சிறைவாசம் போல ஒரு காட்டில் இருப்பதால் வந்த பதட்டம் அது. எந்த பிரச்சனையும் இல்லை. என் சிரிப்பை பார்த்தா தெரிய வேண்டாமா என்று நிஷா கேட்க, அவளை நிமிர்ந்து பார்த்தான் விமல். பிரச்சனை இல்லாட்டி எதுக்காக இவ்வளவு காலையில, எதுவும் துப்பு துலக்க வந்தியா என்று விமல் மீண்டும் சந்தேக முகம் காட்ட, டெவில், என் மேலே உனக்கு எப்போதான் நல்ல எண்ணம் வருமோ எனக்கே தெரியல. நான் ஏன் உன்னை பிடிச்சு தொங்கிட்டே இருக்கேன்னு. எவ்வளவு சீப்பா என்ன நீ ட்ரீட் பண்ற, விட்டுட்டு போயிடவாடா டைனோசர் என்று நிஷா விமலின் முகத்துக்கு நேரே கையை நீட்டி பேச, முடிஞ்சா போ என்றவனுக்கு சிரிப்பு வந்தது. இதுதான் அவளின் பலவீனமும் அதுதான் இவனின் பலவீனமும். இருவருக்குமே நான் என்ற ஈகோ உண்டு. இருவருக்குமே அவர்கள் செய்வதுதான் சரி. இருவருக்குமே செய்யும் தொழிலே தெய்வம். ஒன்று வடக்கு என்றால் மற்றொன்று தெற்கு. ஆனால் இவர்களை பிணைத்து வைத்திருப்பது காதல் என்ற கயிறு. இழுத்து பிடித்தால் அறுந்துவிடும், விட்டு பிடித்தால் தோய்ந்துவிடும் என்றல இவங்கள் காதல். சிரிப்பு வருதா என்ன என்று நிஷா கேட்க, வரல. சரி சொல்லு, என்ன இவ்வளவு காலையில என்று விமல் கேட்க, உங்களை பார்க்கத்தான் வந்தேன், உங்க கூடவே இருக்க வந்தேன் என்று நிஷா கூற, பொய் சொல்லாதே, ஆயுசு குறைஞ்சிடுமுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க என்று விமல் கூற, காட் பிராமிஸ் என்று அவள் தன் தலையில் வைத்து சத்தியம் செய்யவும் போன் அடிக்கவும் சரியாக இருந்தது. வந்துட்டு பாரு உன் கடமை என்று விமல் நக்கல் செய். உண்மையிலேயே வந்தது கடமைதான். கிருஷ்ணன் அழைத்திருந்தான். அசடு வழிய போனை எடுத்தவள், சொல்லுங்க கிருஷ்ணன் சார் என்றாள். வசந்த் மிஸ்ஸிங் என்றான் அவன் முன்னுரை எதுவுமின்றி.
வாட் என்றவள் எதிரே இருந்து குளியலறைக்கு எழுந்து போகிறவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள் நிஷா. இவள் பார்வையை விமல் பார்க்கவில்லை. நான் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வீட்டிலிருந்து கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு நிஷா போனை வைத்துவிட்டு இன்னொரு நம்பரிலிருந்து சூர்யாவை தொடர்பு கொண்டாள். ஹலோ சொல்லுமா என்று சூர்யா கூற, அத்தான் உங்க தம்பி செய்யற வேலையை பார்த்தீங்களா? சும்மாவே எவனோ கத்தியால் குத்திட்டு போயிருக்கான். அதை பத்தி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லை. நேத்து தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம் உங்களை தேட சொல்லி. அதுக்குள்ள எந்த கேப்ல அந்த வசந்த கடத்தினாருன்னு தெரியல என்று நிஷா அவனிடம் புகார் கூற, இவனை மட்டுமல்ல எவனையுமே என் தம்பி கடத்தியதில்லை. நான் செய்யறது தர்மத்தின்படி சரி என்றாலும் சட்டத்திற்கு முன்பாக தப்புத்தான். எந்த தப்பையும் என் தம்பியை செய்ய விட்டு எனக்கு பழக்கமில்லை. நான் கடத்தும் இடத்தில் அவன் இருப்பது போல பார்த்து கொள்வான். ஒருவேளை நான் மாட்டிக்கொள்ளும் நிலை வந்தா அவன் குற்றத்தை ஏத்துக்கத்தான் அந்த ஏற்பாடு. அதையுமே நான் ஆதரிச்சது இல்லை. ஒருவேளை அந்த நாய்கள் தப்பிவிடலாம், நான் மாட்டிக்கொள்ளும்படியான சூழ்நிலை வரலாம். அதை தவிர்க்கத்தான் அந்த இடத்தில் அவன் இருக்கிறத கூட எனக்கு பிடிக்காவிட்டாலும் நான் தடுத்தது இல்லை. அவன் கை கரைப்படியாதது. இப்போ கூட அவனுக்கு நடந்த கத்தி குத்து சம்பவம் இன்னொருவரால் நடந்தது இல்லை. போலீஸுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது என்று அவனே யாருக்கும் தெரியாமல் ஆளை செட் பண்ணி செய்தவனுக்கே தெரியாமல் ஏத்துக்கிட்டது. நீ கோடு போட்டு கொடுத்த, அதுல அவன் ரோடு போட பாக்குறான், அவ்வளோதான். நடந்த கடத்தலுக்கும் விமலுக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. பாதிக்கப்பட்டது நான், அதனால் நான் தான் பழியும் வாங்குவேன் என்று சூர்யா கூற, ஓ நீங்க தானா? ஆனா நீங்க எப்படி? சரி எப்படியோ, ஆனா அவனை நல்லா வச்சு செய்யுங்க. கதறி சாகணும் அவன். அத்தான் ஆனாலும் உங்க தம்பிக்கு உங்க மேலேதான் பாசம் அதிகம். நடிக்கிற நாடகம் தத்ரூபமா இருக்கணும்னு கத்தி குத்து எல்லாம் வாங்கியிருக்காரு. அப்போ அவர் என்னை பத்தி கொஞ்சம் கூட நினைக்கலையே. அவருக்கு எப்பவும் நினைப்பு அவர் இல்லாட்டி நான் இன்னொரு வாழ்க்கையை ஏற்படுத்திப்பேன்னு. அப்படியா தெரியுது என்ன பார்த்தா என்று நிஷா கேட்க, நிஷா அவனுக்கு சந்தியாவை கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவளால் தானே எங்க அண்ணன் இப்படி ஆயிட்டான்னு நினைச்சிட்டே இருக்கிறதால. அதே மாதிரி கிருஷ்ணனையும் அவனுக்கு பிடிக்காது. அது யாருக்காகன்னு உனக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த கத்தி குத்து பாதி எனக்காக, மீதி உனக்காக. எல்லாமே நீ நினைச்சது போல நடந்தாதான் விமல் உன்கிட்ட முழுசா வந்து சேருவான். எதையும் பாசிட்டிவா பார்த்து பழகு. அவன் செய்யறது எல்லாமே உனக்காகன்னு நீ பார்த்தா எல்லாமே நல்லதா தெரியும். பை என்று கூறிவிட்டு சூர்யா போனை வைத்துவிட, இவளுக்கு ஏற்கனவே பாத்திரம் பிடிக்காத அளவுக்கு பொங்கி சாடிக்கொண்டிருந்த காதல் இன்னும் அதிகமாக பொங்கியது அவன் மேல். அதே காதலுடன் பாத்ரூம் கதவை தட்டிக்கொண்டு நின்றாள். பேபி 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 என்று விடாமல் அழைத்தபடி, என்ன கொஞ்சமும் டீசன்சி கிடையாதா உனக்கு என்று விமல் எரிச்சலுடன் வெளியே வர, நிஷாவின் முகம் வாடிப்போனது அவனது எரிச்சலில். இருவரும் ஒரு நிமிடம் எதுவுமே பேசிக்கொள்ளவே இல்லை. நான் போறேன் என்று நிஷா முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு கூற, இதை சொல்லத்தான் இவ்வளோ காலையில ஓடி வந்தியா? உனக்கு ஏத்தது போல நானும் முகத்தை காட்டிவிட்டேன். இனி ஓடிவிடலாம் என்று விமல் கூற, வசந்த கடத்திட்டாங்கன்னு கிருஷ்ணன் ஃபோன் பண்ணினாரு என்றாள் நிஷா. அதுக்கு அவன் பெரிய இவன், அவன் ஃபோன் போட்டுட்டான்னு நீ ஓடுறியா நீ ஒன்னும் காவல்துறையில் இல்லையே என்றான் விமல். சை, உனக்கு என்ன வேணும் சைக்கோ? ஆரம்பத்திலிருந்து நானும் அவனும் தான் இந்த கேஸை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இடையில நான் அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டா கிருஷ்ணனுக்கு என் மேலே சந்தேகம் வராதா என்று நிஷா கேட்க, அவனுக்கு என்ன மாங்காவும் வந்துட்டு போகுது. அதுக்காக என் பொண்டாட்டி அவன் கூடவே சுத்திட்டு அலையறத நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா என்றான் விமல். உங்ககிட்ட மனுஷன் பேச முடியாது. நல்ல வேளை கல்யாணம் நின்னு போச்சு. எதுக்காகவோ நின்னதுனாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு ஆயிடுச்சு தங்காட் என்று நிஷா கூற, இப்போ என்ன திரும்ப நடக்காதுன்னு சொல்ல வரியா என்று விமல் கேட்டான். பின்னே நடக்கும்னு சொல்வேனா? எவ வாழ்வா இப்படி ஒரு பைத்தியத்திடம் என்று கூறிவிட்டு நிஷா சென்றுவிட இவன் கோபம் தலைக்கு ஏற அப்படியே நின்றான். அவனுக்கு அவளை யாருக்கும் விட்டு கொடுக்கவோ அதிகமான உரிமையை தன்னை தவிர வேறு யாரும் அவளிடம் எடுப்பதோ பிடிக்கவில்லை. முக்கியமாக அந்த ACP Krishnan. அவன் ஃபோன் வந்ததுக்கும் நிஷா கிளம்பி சென்றதுக்கும் தான் இவ்வளவு பேச்சு.